அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனை வஹியின் மூலமாக இறக்கி அனைத்து நற்குணங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் போதித்து கொடுத்தான். அவர்களை முழுமையாக அல்லாஹ்வே பண்படுத்தினான், அவர்களை செதுக்கினான். அதிலே ஒரு சில ஆயத்துகளை நம்முடைய ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாமுனா கஸாலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இஹ்யா கிதாபிலே சொல்லி காட்டுகிறார்கள். ஹுதில் அஃப்வ வஅமுர் பில் உர்ஃபி வஅரில் அனில் ஜாஹிலின். நபியே, நீங்கள் மன்னிப்பு என்ற கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள், நன்மையை மக்களுக்கு ஏவுங்கள், அறிவீனர்களான மடையர்களின் செயல்களை நீங்கள் புறக்கணித்து அவர்களையும் மன்னித்து விடுங்கள் என்பதாக சொல்லுகிறார். அடுத்ததாக வஸ்பிர் அலாமா அசாபக, உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் நேரத்திலெல்லாம் நீங்கள் பொறுமையை கையாண்டு சகித்துக் கொள்ளுங்கள். வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின்னாஸ், கோபத்தை நீங்கள் மென்று விழுங்கி மக்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்பதாக. இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி, நீங்கள் அதிகமாக சிந்திப்பதிலிருந்து, யோசிப்பதிலிருந்து, எண்ணங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். அதிகமான எண்ணங்கள் பாவத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக அனைத்து வசனங்களின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக ஒட்டுமொத்தமாக பெருமானாரினுடைய நற்குணங்களை போதித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பண்படுத்தினான்.